நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நான் ஒரு விடுகதை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதுக்கு விடையை முதலாவது கண்டுபிடிச்சி சொல்கிறவங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு உங்கள் நம்பரை எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணி விட்றேன். விடுகதை வந்து இதான். வெட்டினதால் பிழைத்தேன், வெட்டாவிட்டால் செத்தேன், செத்ததினால் பிழைத்தேன், சாகாவிட்டால் செத்தேன். இதற்கு இந்த விடுகதைக்கு விடையை சொல்லுங்கள். உங்களுக்கு நான் கூகுளுக்கு கூகுள் பேல இருந்து இரநூத்தம்பது ரூபா அனுப்பி விடுவேன். இல்லாட்டா உங்கள் நம்பரை சொல்லுங்கள், நான் ரீசார்ஜ் பண்ணி விடுறேன். நானாக சொல்லணுன்னா எனக்கு என்றைக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வராங்களோ அன்னைக்கு நான் அந்த விடுகதைக்கான விடையை சொல்கிறேன். உங்களால் கண்டுபிடிக்க முடிகிறவங்க. Village Mix நண்பர்களுக்கு வணக்கம். முதல்ல நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எதுக்குன்னா அந்த சேனல் ஆரம்பித்து இதோட நாலு வருஷம் கிட்ட ஆகுது. இந்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நமக்கு ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி வந்திருக்கோம். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணம் கிடையாது, மிகப்பெரிய சாதனை. சப்ஸ்கிரைபராகி உங்களோட சப்போர்ட்டோட இன்றைக்கி நம்ம அந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். அதற்காக உங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இதை பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா பத்தாயிரங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு இலக்கு. அந்த இலக்கை நான் எட்டினதுக்கு உதவி செஞ்ச சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் நான் ஒரு விடுகதையை சொல்லியிருந்தேன். அது என்ன விடுகதைன்னா, அது ஒரு விடுகதை சொல்லி இந்த விடுகதைக்கு விடை வந்து நீங்கள் சொல்லுங்கள், சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டோன்னா நான் என்னைக்கு எனக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வராங்களோ அன்னைக்கு தான் நான் அந்த விடுகதையை நான் உங்களுக்கு சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். அது நடந்துருச்சு நண்பர்களே. உங்களால் எனக்கு இப்போ பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அதனால் அந்த விடுகதைக்கு விடையை நான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல வந்து விடுகதை என்ன விடுகதைன்னா, வெட்டினதால் பிழைத்தேன், வெட்டாவிட்டால் செத்தேன், செத்ததினால் பிழைத்தேன், சாகாவிட்டால் செத்தேன். இதுக்கு விடையை சொல்லுங்கள், விடையை சொல்லுங்கள். நிறைய பேர் என்கிட்ட, நிறைய பேர்லாம் ஒரு இருபது பேருக்கு கேட்டிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். சொந்தக்காரங்க வீடியோ பார்த்து கேட்டாங்க, நிறைய பேர் கமெண்டில் கேட்டாங்க, ஒன்று ரெண்டு பேர் வீட்லேயும் கேட்டாங்க. அப்போ சொல்லலை. ஆனால் அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், எனக்கு என்றைக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகிறாங்களோ அன்னைக்கு நான் அந்த விடுகதைக்கான விடையை சொல்கிறேன்னு சொ சொல்லியிருந்தேன். இப்போ பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததுனால இன்றைக்கி வந்து அந்த விடுகதைக்கான விடையை சொல்ல போகிறேன். அது விடை எப்படின்னா, பொதுவாக ஒரு ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பையன் கிராம சைடு வந்தாங்கன்னா பெரிய அப்போ உள்ள பெரிய ஆட்கள் வந்து அவங்கள கலாய்க்கிறதுக்காட்டி நீ என்ன படிச்ச அப்படின்னு அவங்கள சிந்திக்கிறதுக்காண்டி கேட்குற ஒரு கேள்வி, ஒன்றரை ஆட்டுக்கு எத்தனை கால் அப்படிம்பாங்க. என்கிட்டையும் கேட்டிருக்காங்க. இது ஒரு படத்தில் கூட கவுண்டமணி ஒரு ஆள்கிட்ட கேட்குற மாதிரி சீன் வரும். என்கிட்டயும் நான் வந்து கேட்பாங்க, ஒன்றரை ஆட்டுக்கு அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு நாலு கால், ஒன்றரை ஆட்டுக்கு ஆறு கால் அப்படிம்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, ஒன்றரை ஆட்டுக்குன்னா மலைக்கு ஒன்றரை ஆட்டுக்கு எத்தனை கால் அப்படின்னா, அப்புறம் மலைக்கு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த ஆட்டுக்கு எத்தனை கால், நாலு கால் தான். அது மாதிரி தான் இந்த விடுகதையை பார்க்கணும். வெட்டினதால் பிழைத்தேன், அப்படின்னா, ஒரு மனுஷன் நடந்து போயிட்டு இருக்கான் இரவு. இப்போ சரியான மழை, இடி மின்னல். அப்போ டப்புன்னு ஒரு என்ன செய்யுது, ஒரு மின்னல் வெட்டுது. பார்த்தா காலு கீழே ஒரு மொட்டை கிணறு. அந்த மின்னல் வெட்டினதுனால அந்த வெளிச்சத்தில் அவன் அந்த கிணறை பார்த்துருக்கான். இல்லாட்டி அந்த கிணத்துக்குள்ளே விழுந்திருப்பான். அதனால் அவன் சொல்கிறான், வெட்டினதால் பிழைத்தேன், வெட்டாவிட்டால் செத்தேன். ஏன்னா மின்னல் வெட்டலைன்னா அந்த பாலும் கிணறு மொட்டை கிணறுக்குள்ளே விழுந்து அவன் என்ன செஞ்சிருப்பான், செத்து போயிருப்பான். இதைத்தான் அவன் சொல்லுதான், வெட்டினதால் பிழைத்தேன், வெட்டாவிட்டால் செத்தேன். அடுத்தது சாகாவிட்டால் செத்தேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தூரம் அதை தாண்டி அந்த கிணத்தை தாண்டி நடந்து வரும்போது நலுக்குன்னு ஒரு இது மேலே அவன் மிதிச்சிடுறான். மிதிச்சிட்டு அது என்னன்னு பார்த்தா ஒரு பாம்பு. ஆஹா அப்படின்னு பார்த்தா ஒரு விருசங்கட்டை பாம்புன்னு வச்சுக்கோங்களேன். விருசங்கட்டை மிதிச்சிட்டான். ஆன்னு பயந்து கையெடுக்கும்போது பார்த்தா அந்த பாம்பு ஏற்கனவே செத்து போய் கிடக்கு. அதனால தான் சொல்கிறேன், செத்ததினால் பிழைத்தேன், சாகாவிட்டால் செத்தேன். பாம்பு செத்ததுனால நான் பிழைத்தேன், பாம்பு சாகாட்ட நான் செ நான் செத்துருப்பேன். அதை தான் அப்படி சொல்கிறான். இதுதான் அந்த விடுகதைக்கான விளக்கம். திரும்ப அந்த விடுகதையை சொல்கிறேன். வெட்டினதால் பிழைத்தேன், வெட்டாவிட்டால் செத்தேன். அப்படின்னா மின்னல் வெட்டினதுனால நான் பிழைச்சேன், மின்னல் வெட்டாட்ட நான் செத்துருப்பேன். செத்ததினால் பிழைத்தேன், சாகாவிட்டால் செத்தேன். பாம்பு செத்ததுனால நான் பிழைச்சிருக்கேன், பாம்பு சாகாட்ட நான் செத்துருப்பேன். இதுதான் அந்த விடுகதைக்கான பதில். தொடர்ந்து இந்த மாதிரி விடு விடுகதைகள் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் பனை பற்றியும் பனை சார்ந்த பொருட்கள் பற்றியும் வீடியோ போடணும். நீங்கள் தொடர்ந்து இப்போ கொடுத்த ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு தாங்க. இப்போ முடிக்கும்போது இன்னொரு விடுகதை சொல்கிறேன், அது உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மஞ்சனத்தி மரத்தில் மகாலிங்க கொப்பில் ஒரு முக்கில் ஒரு டக்கில் ஒரு முத்து வாழுது. இதுதான் விடுகதை. இன்னொரு தடவை சொல்கிறேன். மஞ்சனத்தி மரத்தில் மகாலிங்க கொப்பில் ஒரு முக்கில் ஒரு டக்கில் ஒரு முத்து வாழுது. இதுக்கு விட என்னன்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இல்லாட்டா நான் அடுத்த வாரமே சொல்லிடுறேன். முன்னாடி மாதிரி ரொம்ப நாள் இருக்காது. அடுத்த வீடியோவில் இந்த விடுகதைக்கான விடையை சொல்லிடுறேன். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி நண்பர்களே.
இதுவும் இல்லாமல் இந்த விடுகதைக்கு விடையை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜலீல் வாக்மேன் அப்படிங்கிற சகோதரர் சொல்லியிருந்தார். நான் அவர்கிட்ட உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு நான் பணம் அனுப்ப அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து பணம் எங்களுக்கு வேண்டாம், தேவைப்படுற யாருக்காவது அனுப்பிடுங்கன்னு சொன்னார். அவர் சொன்னபடியே ஒரு நாள் நான் ஃபேஸ்புக் வீடியோவில் ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியோட பேட்டியை பார்த்தேன். அவங்களுக்கு அந்த இரநூத்தம்பது ரூபா பணத்தை அனுப்பிட்டேன். நன்றி.